மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் k balakrishnan அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஐயா. தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஹரியானா, Jammu Kashmir தேர்தல் முடிவுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன?
இந்த இரண்டு மாநிலங்களையுமே காலையிலிருந்து Congress கட்சி, Congress தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தான் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்குங்கிற நிலைமை என்பது வருது. ஹரியானாவில் மட்டும் சில முடிவுகள் மாறி மாறி வருவதாக, முன்னிலை மாறி மாறி வருவதாக ஊடகங்கள் வாயிலா அறிய முடிகிறது. ஒண்ணு என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல பாஜக மீது மக்களுக்கு கடுமையான கோபம் இருப்பதை அந்த தேர்தல் முடிவுகள் நல்லா காட்டுது. அதாவது ஆர்டிகல் 370 வந்து நீக்கினது, அதே போல இந்த மாநிலத்தை சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது, அந்த மாநிலத்தை ரெண்டா உடைச்சு அது வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியா மாத்தினது போன்ற இது எல்லாத்தினுடைய ஒட்டுமொத்தமான கோபத்தினுடைய வெளிப்பாடு இப்போ வந்து காஷ்மீர்ல நல்லா பளிச்சுன்னு தெரியுது. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா Congress வாங்கியிருக்கிற இடங்கள்ல சரிபாதி இடங்களை கூட இன்னைக்கு பாஜக வெற்றி பெற முடியல. எனவே இது வந்து பாஜகவுக்கு காஷ்மீர் மாநிலத்தில் அவங்க எடுத்த நடவடிக்கை மீது ஒரு பெருத்த அடியை அந்த மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மக்கள் அமைதியா நிதானமா இருந்து வாக்குச்சாவடியில வாக்குகளை பதிவு பண்ணி ஒரு மௌன புரட்சி அவங்க நடத்திருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு பாஜகவை எதிர்ப்பா. அதே மாதிரி ஹரியானாவில் அங்க வந்து Congress அந்த தேசிய மாநாட்டு கட்சியினுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், ஆட்சி அமைக்க முயற்சிக்கும். ஆனா இவங்க ஏதாவது கோல்மால் பண்ணி குறுக்கு வழியில ஆட்சியை பிடிப்பதற்கான முயற்சியை பண்ணுவாங்கிறத ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று அங்க தலைவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹரியானாவிலையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா Congress கூட்டணி அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறுவதும், பிறகு பாஜக அப்ப முன்னேறுவதும், பிறகு மீண்டும் பாஜக பின்னுக்கு போய் Congress முன்னேறும் மாறி மாறி வருகிறது. இறுதி முடிவு என்னங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஹரியானாவில் ஆட்சியில் இருக்கிற பாஜகவுக்கு அவங்க எதிர்பார்க்கிற வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறதா சொல்ல வேண்டியிருக்கு. நிச்சயமா அப்படியே அவங்க வெற்றி பெற்றா கூட, பெறுவாங்களா இல்லையான்னு தெரியல, அப்படியே வெற்றி பெற்றா கூட இது வந்து ஒரு பின்னடைவினுடைய வெளிப்பாடு தான் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. நாடு முழுவதும் இன்னைக்கு பாஜகவுக்கான ஒரு எதிர்ப்பு அலை என்பது இப்ப வீச ஆரம்பிச்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை துவங்கி அந்த எதிர்ப்பு என்பது படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நிச்சயமா எதிர்காலத்துல பாஜகவுக்கு இந்திய அரசியல் இடமில்லை என்று சொல்லுகிற நிலைமை உருவாகும் என்பதை நான் திடமா நம்புறேன்.
நிச்சயமா நாடாளுமன்ற தேர்தலோட அந்த சரிவு அப்படிங்கிறது படிப்படியா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.